நீ வீணாக்குகின்ற ஒவ்வொரு நொடியும் உன்னை வறுமைக்குள் தள்ளிவிடுகின்ற நேரம். சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இன்று இந்த மங்கள செவ்வாய்க்கிழமையினுடைய விடியலில் உன் முருகன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அதுவும் என்னுடைய துணையோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒரு விஷயம் இன்று உன் கைகளுக்குள் வந்து சேர வேண்டும். அதனை உன் முருகன் உனக்கு நிறைவாக கொடுக்க எண்ணி உன் முன்னால் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, ஒவ்வொரு விடியலிலும் எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கின்றது அல்லவா? நேற்று நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து என் தங்கம் வருத்தப்படாமல் இன்று தொடங்கப் போகின்ற விஷயங்களை மட்டும் பெரிதாக எண்ணிக்கொண்டு உன்னுடைய வெற்றி விடியலை நல்லபடியாக நீ தொடங்கு. என்றும் இந்த சிங்காரவேலன் உன்னோடு இருக்கின்றான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நான் உன்னை வழி நடத்துவேன் என்பதனை நீ மறக்காதே. உனக்கு ஒரு விஷயத்தை இன்று உன் முருகன் புரிய வைத்திட வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை பற்றியும் சோதனைகளை பற்றியும் உனக்கு காண்பித்து கொடுக்கும் பொழுதெல்லாம் உன்னுடைய மனது ஏதாவது ஒன்று நமக்கு நிலையானதாக இருந்து விடாதா, நாமும் இப்படி ஒரு வாழ்க்கையை தான் வாழ்கின்றோம் என்று சொல்லி மாட்டோமா என்று நினைக்கின்றது. ஏனென்றால் ஒரு பிடித்தமே இல்லாத ஒரு வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். எப்பொழுது பிடித்தம் வரும், எப்பொழுது நாம் இதை நினைத்து இந்த வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிப்போம் என்று என் தங்கம் யோசித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, இந்த நேரத்தில் இந்த சிங்காரவேலனின் அருள் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அது மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட போகின்றது. இந்த வாழ்க்கை நிச்சயமாக எல்லோருக்கும் அவ்வளவு எளிதில் சில விஷயங்களை காண்பித்து கொடுத்து விடுவது கிடையாது. ஆனால் ஒரு சில விஷயங்களை நீ நினைத்து விட்டாயானால் சட்டென்று அதை உனக்கே உனக்கானதாக உன் கைகளில் தந்துவிடும். எல்லாமும் உனக்கு கிடைக்குமா என்று நீ நினைக்கின்றாயானால் அதற்கு உன் கைகளில் இருக்க வேண்டியது நிச்சயமாக என் தங்கமே உன்னுடைய தன்னம்பிக்கை. என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்கும் தண்டனை கிடைக்கவில்லையே, எல்லோரும் அப்படியே இருக்கின்றார்களே என்று நினைத்து வருந்தாதே என் தங்கமே. பத்தினிக்கு துரோகத்தை செய்த அந்த கோவலனுக்கும் பங்காளிக்கும் துரோகத்தை செய்த அந்த துரியோதனுக்கும் ஆயுள் முடியும் முன்பே அழிந்துதான் போனார்கள்.
இயற்கையினுடைய சட்டத்திலிருந்து யாராலும் தப்பிக்க முடியாது என்பதனை புரிந்து கொள். தாமதமானாலும் தண்டனைகள் கிடைத்தே தீரும் என்பதனை புரிந்து கொள் என் தங்கமே. இப்பொழுதெல்லாம் இருக்கின்ற தங்கங்கள் மன்னிப்பு என்ற ஒரு வார்த்தையை கேட்பதற்கு அதிகமாக யோசிக்கின்றார்கள். மன்னிப்பு ஒரு வார்த்தை, ஆனால் அது எத்தனையோ நல்ல உறவுகளை உன்னோடு மீண்டும் சேர்த்து அந்த வாழ்க்கையை நல்லபடியாக தொடர வைக்கும். மன்னிப்பு என்பதனை யாரிடம் கேட்கின்றோம், எதற்காக கேட்கின்றோம் என்பது மிகவும் முக்கியம். சரியானவரிடம் சரியான நேரத்தில் நீ கேட்டுவிட்டாய் ஆனால் அந்த மன்னிப்பு நீ எதிர்பார்த்ததை விட உச்சபட்ச ஒரு நல்ல விஷயத்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. நீ எல்லா சூழ்நிலையையும் சமாளித்து வந்ததை நினைத்து மகிழ்ச்சியோடு இரு. ஏனென்றால் இங்கு சிலர் சின்ன பிரச்சனைகளுக்கே துவண்டு விடுகின்றார்கள். இனி எதுவுமே இல்லை என்று நினைத்து விடுகின்றார்கள். இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் நாம் இனிமேல் தொடர முடியாது என்று சொல்லி அதை விட்டு வெளியேற நினைக்கின்றார்கள் என் தங்கமே. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் கண்டு நீ பதற்றம் அடையாமல் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற நல்ல சூழ்நிலைகளை எதிர்பார்த்து கொண்டிரு. அன்பு என்பது உன்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று நீ நினைக்கும் பொழுது உனக்கு கிடைக்கக்கூடியது. பற்றுதல் என்பது அவர்களால் நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது. அதனால் அன்பிற்கும் பற்றுதலுக்கும் வேறுபாடு இருக்கின்றது என்பதனை எப்பொழுதுமே நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, உன்னுடைய முயற்சிகளில் அதிகப்படியான வெற்றியை கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு முடிவோடு இந்த சிங்காரவேலன் இப்பொழுது உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். எந்த நேரத்திலும் நீ என்னை அழைத்தாலும் நான் அந்த இடத்தில் உன்னை தேடி வருவேன். ஓம் சரவணபவ போற்றி என்று சொல்கின்ற என் தங்கங்களினுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டங்களை எல்லாம் நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. விடுமுறை இல்லாமல் நீ உழைத்தால்தான் அங்கே வெற்றி கிடைக்கும். இன்று விடுமுறை எடுத்துக்கொள்ளலாம், நாளை உழைக்கலாம் என்று சொல்லி நீ அந்த உழைப்பை முழுமையாக முடிக்கும் முன்னமே நீ அங்கே ஓய்வெடுக்க சென்று விட்டாயானால் இத்தனை கால உழைப்பும் உனக்கு வீணாகிவிடும் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு சேருகின்ற மனிதர்களின் பண்புகளை பொறுத்துதான் பேசுகின்ற வார்த்தைகளும் உனக்கு மனதில் பதியும் என் தங்கமே. அதனால் யாரோடு பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்பது எப்பொழுதும் உனக்கு தெளிவில் இருக்கட்டும். இவர்கள் இப்படித்தான் பேசுவார்கள் என்று தெரிகின்றது என்றால் உடனடியாக அதனை நீ ஏற்றுக்கொண்டு அவர்களை விட்டு விலகி நடக்க பழகிக்கொள்.
நிஜங்கள் கொடுக்கின்ற சந்தோஷத்தை விட நினைவுகள் கொடுக்கின்ற சந்தோஷங்கள் இங்கு அதிகம். ஆனால் நினைவுகள் எப்பொழுதும் நிஜங்களாக மாறிவிடுவதில்லை. நிஜங்களும் நல்ல நினைவுகள் ஆவது கிடையாது. இதுவெல்லாம் நீ இந்த வாழ்க்கையில் தொடர்ந்து அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற விஷயங்கள் தான் என்பதனை மறந்து விடாதே. கருணையே இல்லாத இடத்தில் எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் அது பலனற்றது அது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உனக்கு வாழ்க்கை ஒரு புதிய காலை பொழுதை நல்ல விடியலாக கொடுக்கின்றது. இந்த பொழுதை உன் வசமாக்கி விடுவது உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. உடல் நோயற்று இருப்பதுதான் இப்பொழுது அதிகமாக எல்லோருக்கும் தேவைப்படுகின்றது. மனம் கவலையற்று இருப்பது இரண்டாவது. சந்தோஷமற்ற உயிர்களுக்கு உதவியாக வாழ்வது மூன்றாவது சந்தோஷம். இந்த மூன்று சந்தோஷங்களும் உன்னோடு இருக்கின்றது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீயும் ஏதோ ஒரு இடத்தில் இருக்கின்றாய் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். கட்டுக்குள் இல்லை என்றால் கட்டுசோறும் களவு போகும் என்பது போலத்தான் கட்டுப்பாடுடன் வாழாவிட்டால் கண்ணியங்கள் கரைந்து போகும். பார்க்காமல் விட்டுவிட்டால் பயிரும் அழிந்து போகும். கேட்காமல் விட்டுவிட்டால் அறியாமை உனக்குள் வளர்ந்துவிடும் என்பதனை புரிந்து கொண்டு எந்த இடத்தில் எதை கேட்டு எப்படி வளர வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் வாழ பழகிக்கொள். முருகன் உன்னை தேடி வருகின்ற வெற்றி நொடிகள் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்குகின்ற பேரதிர்ஷ்டத்தின் நொடிகளாக இருக்கும். என்றும் என்றென்றும் நான் உன்னோடுதான் இருக்கின்றேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். சிங்காரவேலன் நினைத்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்திட முடியும். இந்த சிங்காரவேலன் முடிவெடுத்து விட்டால் எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளில் கொடுத்துவிடும். அப்பேற்பட்ட சந்தோஷத்தை உனக்கு நான் நிறைவான வாழ்க்கைக்கு கொடுக்க விரும்புகின்றேன். அதனை புரிந்து கொண்டு என் தங்கம் நீயும் அதனை பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு சந்தோஷங்கள் மட்டும்தான் தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இந்த செவ்வாய்க்கிழமையில் உன் முருகன் சிங்காரவேலன் என் வாக்கினை கேட்ட உனக்கு நிச்சயமாக வாழ்க்கை நீ கேட்ட பேரதிர்ஷ்டத்தை விட இன்னமும் பல சிறப்பான விஷயங்களை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். என் மீது நம்பிக்கை வைத்த என் தங்கம் என்றும் வாழ்க்கையில் தோற்றதாக சரித்திரமே கிடையாது. இனிமேலும் நீ மேலோங்கி நல்லபடியான வாழ்க்கையை வாழத்தான் போகின்றாய். சிங்காரவேலனுக்கு அரோகரா.